இன்றைய தியானம். நித்திய விவாகத்திற்கு என்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்து கொள்ளுவேன். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய். ஓசியா 2:19-20. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். உலகம் அனைத்தில் உள்ள இந்திய தேசத்திலே, தமிழகத்திலே, நம்முடைய மாவட்டங்களிலே, நம்முடைய கிராமங்களிலே, குக்கிராமங்களிலே இன்றைக்கு நடைபெற போகிற திருச்சபை ஆராதனைகளுக்கு கர்த்தர் கடந்து வந்து ஆராதனைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்பதாக இந்த வசனத்தை வாசிச்சு கர்த்தர் நமக்கு சொல்ற ஒரு வார்த்தை, மகளே மகனே, மனவாட்டி சபையே, உங்களை எல்லாம் நித்திய விவாகத்துக்கு என்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நியமிச்சிட்டாரு. நீங்களும் நானும் யாருன்னா அவருடைய மனவாட்டிகள். சபையே, நீங்களும் நானும் நித்திய விவாகத்துக்கு என்று கர்த்தரால் நியமிக்கப்பட்டவர்கள். அவர் சொல்றாரு, நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை, அதாவது மனவாட்டி சபையை, சபையில் இருக்கிற ஊழியர்களை, எல்டர்ஸை, விசுவாசிகளை, கொயரை, எல்லாரும் துவக்கத்திலிருந்து முடிகிற வரைக்கும் இருக்கிற எல்லா மக்களையும் அவர் சொல்றாரு, எனக்கு நியமித்துக் கொள்வேன். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நம்மளெல்லாம் நியமிச்சுக்கிட்டார். பிரியமானவர்களே, நாம கர்த்தரை அறிந்து கொள்ளணும். இன்னைக்கு கர்த்தருடைய நாள். இந்த நாள்ல நம்ம வேற எந்த காரியத்துக்கும், சுப காரியங்களோ அது எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு நித்திய விவாகத்துக்கு என்று என்னை நியமித்து கொண்ட மணவாளனை நான் மனநோகம் செஞ்சுட்டு சர்ச்சை நான் கட்டடிச்சேன்னா இந்த ஓசியா 2:19-20 நான் பாத்திரவான் கிடையாது. பிரியமானவர்களே, இன்று அவருடைய நாள், இன்று அவருடைய நாள். மனவாட்டி சபையே, சபைக்கு கடந்து செல்லுகிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளும் நித்திய விவாகத்திற்கென்று கர்த்தர் என்னை நியமிச்சு வச்சிருக்கிறார். ஆகவே அவருடைய நாள்ல அவரை நான் பார்க்க சர்ச்சுக்கு போயே ஆகணும்னு போகணும். பிரியமானவர்களே, ஏசாயா 54ஆம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. சில வசனங்களை வாசிச்சு நம்ம ஆராதனைக்கு ஜெபிக்க போறோம். 5ஆம் வசனம், உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம், இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர், அவர் சர்வ பூமியில் தேவன் எனப்படுவார். அவர்தான் தேவன். அவரை ஏசாயா 45:23-25 வரைக்கும் உள்ள வசனத்தில் நம்ம வாசிக்கிறது போல, முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டிருக்கிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்று கர்த்தர் சொல்றார். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். அவருக்கு விரோதமாய் எரிச்சல் கொண்டிருக்கிற யாவரும் வெட்கப்படுவார்கள். இஸ்ரவேலின் சந்ததியாகிய யாவரும் கர்த்தருக்குள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு மேன்மை பாராட்டுவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி எல்லாருடைய முழங்கால்களும் இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்துல முடங்கும்படிக்கு ஜெபிக்க போகிறோம். நீங்க ஏசாயா 54:8-10 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசிச்சு பாருங்க. எவ்வளவு மனவாட்டி சபை அவருக்கு துரோகம் பண்ணிட்டு இருந்தாலும் அற்ப காலம்தான் கோபம் உண்டு. அவருடைய முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைச்சேன்னு சொல்றார். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். தொடர்ந்து நீங்க 10ஆம் வசனத்தை வாசி பாருங்க. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், எது வேணா விலகலாம், என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று சொல்றார். அதனால் நம்ம அட்வான்டேஜ் எடுத்துட்டு நம்ம ஆண்டவரை நேசிக்கிறத விட்டுட்டு உலகத்தின் பின்னாலெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக வந்து அவர் பக்கத்தில் விழுந்துட்டா அவர் இரக்கம் பாராட்டுவார் நமக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஏமாற்றக்கூடாது பிரியமானவர்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 23 முதல் நீங்கள் 27 வரை உள்ள வசனத்தை வாசிங்கன்னு சொன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல ஒரு புருஷன் மனைவிக்கு தலையாக இருக்கிறான், அவரே சரீரத்துக்கும் இரட்சகராக இருக்கிறார் அப்படி சொல்லிட்டு பிரியமானவர்களே, நீங்க 26, 27 ஆகிய வசனத்தை வாசிச்சு பாருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சபையில அன்பு கூர்ந்து என்ன செய்யறாரு? தாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கு தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை தாமே முழுவதுமாய் ஒப்பு கொடுத்தார். எதுக்காக? நித்திய விவாகத்துக்கென்று நம்மை நியமித்துக் கொண்டவர் நம்மளை எல்லாரையும் மனவாட்டியாக மாற்றி பிதாவுக்கு முன்பாக கொண்டு போய் பரிசுத்தமும் பிழையற்றதுமாய் நிற்க வைக்கிறதுக்காக தன் ஜீவனை கொடுத்தார். ஆகவே இந்த நாள்ல, அவருடைய நாள்ல நம்ம எல்லாரும் அவருடைய மனவாட்டிகளாய் அவருடைய சமூகத்துக்கு போகணும். ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3-5 வரைக்கும் உள்ள வசனத்தை வாசித்து ஜெபிப்போம். நீ கர்த்தருடைய கையிலே அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். உங்களை என்னையும் பார்த்து சொல்றார், நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். வாலிபன் கன்னிகையை விவாகம் பண்ணுவது போல உன் மக்கள் உன்னை விவாகம் பண்ணுவார்கள். மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாய் இருப்பார். நம்ம எல்லாரையும் அவர் நித்திய விவாகத்துக்கு என்று நியமித்து கொண்டதுக்காக நன்றி சொல்லி ஜெபிக்கலாமா? பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்து நிற்கிறோம். ஓசியா 2:19-20 படி இந்த நாள் ஆராதனைக்கு கடந்து செல்லுகிற மணவாட்டி சபையாகிய எங்கள் ஒவ்வொருவரையும் நித்திய விவாகத்துக்கென்று நியமித்துக் கொண்டதுக்காக நன்றி சொல்லி, நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமான எங்கள் தேவனாகிய கர்த்தரை, ஆமென், எங்களை நியமித்து கொண்டவரை நாங்கள் மனதார துதிக்க ஆராதிக்க எங்களுக்கு கிருபை தாரும். ஊழியர்கள் மேல் உம்முடைய விசேஷித்த கரம் இருப்பதாக. ஊழியங்களுக்கு விரோதமாய், விசுவாச மக்கள் கூடுகைக்கு விரோதமாய், திருச்சபைகளுக்கு விரோதமாய் எழும்ப எத்தனிக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே அதமாக்கி போடும்படிக்கு ஜெபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.